Super star Rajinikanth அவர்கள் இப்போ அபுதாபியில் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அபுதாபியில் பிரபல லூலு குழுமத்தினுடைய தலைவரான யூசுப் அலி மற்றும் சைஃபி ருப்பாவாலா, அதாவது லூலு குழுமத்தினுடைய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், இவங்க ரெண்டு பேரோடையும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து சந்திப்பு நிகழ்த்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லூலு குழுமத்தினுடைய தலைவராகிய யூசுப் அலி அவர்கள் தன்னுடைய ரோல்ஸ் ராய்ஸ் காரில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை அமர வைத்து தன்னுடைய அலுவலகத்துக்கு வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதற்கான வீடியோ அப்படி நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து இப்போ சோஷியல் மீடியாவில், அதே மாதிரி மீடியாவில் மிகப்பெரிய அளவில் வந்து வைரலாக பரவிட்டு வருது. அபுதாபியில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஒரு லூலு குழுமத்தினுடைய தலைவர் வந்து சூப்பர் ஸ்டார் தன்னுடைய காரில் வந்து அழைச்சிட்டு போய் தன்னுடைய அலுவலகத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த வீடியோ நீங்கள் வந்து பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசக்கூடிய இந்த ஒரு கிளிம்ஸ் வந்து சோஷியல் மீடியாவில் வைரலாக வந்து பரவிட்டு இருக்கு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, சூப்பர் ஸ்டாருடைய இந்த பாப்புலாரிட்டி, அதாவது இந்தியா கடந்து நாடு கடந்து உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் சூப்பர் ஸ்டாரை தெரியாதவர்கள் யாருமே கிடையாது. எந்த ஊருக்கு அவர் போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, உலகத்தினுடைய மூலை முடுக்கில் அங்கே இருக்கக்கூடியவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஃபீஸராக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக அங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதிகளிலிருந்து எவ்வளோ பெரிய பெரும் புள்ளிகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே சூப்பர் ஸ்டாரை வந்து வரவேற்கிறதா இருக்கட்டும், சூப்பர் ஸ்டார் மேலே வைக்கக்கூடிய அன்பு, அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த வரவேற்பு, அந்த வெல்கமிங், இதெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சைஃபி ருப்பாவாலா அவர் வந்து பார்த்தீங்கன்னா லூலுவுடைய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். அவர் என்ன சொல்லியிருக்காரு இன்ஸ்டாகிராமில் கேப்ஷனில் அப்படின்னா, absolutely thrilled to have had the incredible opportunity to connect with the one and only Indian super star thalaivar rajinikanth அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். சூப்பர் ஸ்டாருடைய அந்த புகழ் வந்து எந்த அளவுக்கு கடல் கடந்து போயிருந்ததுன்னா, இப்படி ஒரு பதிவை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு பெரும் புள்ளி, ஒரு விஐபி இவர் வந்து இப்படி ஒரு பதிவை வந்து இட்டிருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அது மாதிரி இவர்கள் ரெண்டு பேருமே சூப்பர் ஸ்டாரோட பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஃபோட்டோஸ், வீடியோஸ் இதுதான் சோஷியல் மீடியாவில் வந்து வைரலாக பரவிட்டு வருது. இப்போ சமீபத்தில் தான் வேட்டையன் திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டாருடைய போர்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு. தன்னுடைய பார்ட் எல்லாத்தையும் ரஜினி அவர்கள் வந்து முடிச்சு கொடுத்தாங்க. அதற்கு பிறகு ஓய்வுக்காக சூப்பர் ஸ்டார் வந்து அபுதாபி வந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வார காலம் அபுதாபியில் தான் ரஜினி அவர்கள் வந்து இருப்பாங்க. அபுதாபியிலிருந்து சென்னை திரும்பினதற்கு பிறகு தான் கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பில் சூப்பர் ஸ்டார் வந்து கலந்துக்குவார் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. நிச்சயமாக ஜூன் மாதத்தினுடைய முதல் வாரத்தில் கூலி அந்த ஃபஸ்ட்டு ஷெடியூல் சென்னையில் ஆரம்பிக்குது. அங்கே வந்து சூப்பர் ஸ்டார் வந்து கலந்துக்குவார். அதுக்கு பிறகு நிச்சயமாக கூலியும் ஜெட் ஸ்பீடில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் படத்தை முடிச்சுடுவாருங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா நிச்சயமாக அவருடைய மேக்கிங்கே வந்து வேகமாக இருக்கும். அதே நேரத்தில் பேப்பரில் இருக்கிறத கரெக்டாக ஸ்க்ரீனில் டெலிவரி பண்ணக்கூடிய ஒரு டேரக்டர் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுமாதிரி இப்போ அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வேட்டையன் ரிலீஸ் ஆகுது. அதை தொடர்ந்து கூலி படமும் இருக்குது. ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு டபுள் தமாக்கா தான் சொல்லணும். நிச்சயமாக ரெண்டையுமே என்ஜாய் பண்ணுறதுக்கு எல்லாருமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்ப்போடு இருக்கும். நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க?
கூலி திரைப்படத்தின் மேலே, அதுமாதிரி vettaiyan திரைப்படத்தின் மேலேங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுமாதிரி இப்போ வெளியாக இருக்கிற அந்த லூலு குழும தலைவரோட சூப்பர் ஸ்டார் ஒரே காரில் போயிருக்கக்கூடியதாக இருக்கட்டும், வெளியே இருக்கிற அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், சூப்பர் ஸ்டாருக்கு கிடைக்கக்கூடிய அந்த புகழ் வந்து இன்னமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.